இன்றைக்கான ரெண்டாவது ப்ரோமோ வந்துருச்சு. வேறு லெவல் ப்ரோமோ அப்படின்னு தான் சொல்லணும். ஆனந்தி வந்து படிக்கிறாங்க. ரெண்டு லட்ச ரூபா வந்து பணம், நாற்பத்தஞ்சு மீட்ரு இருபத்தஞ்சி செகண்டுக்குள்ளே ஓடி எடுத்துகிட்டு வரணும். யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Rayan தான் வருவான் அப்படின்னு சொல்லி அபீஸாக நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அந்த டாஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பெண்களுக்கு வந்து ஒரு அன்ஃபேரான ஒரு டாஸ்க் தான். எப்படி பார்த்தாலும் ஜாக்லினாலே வந்து அந்த ஸ்பீடு ஓட முடியாது, சௌந்தர்யா ஓட முடியாது, பவித்ரா ஓட முடியாது. ஏன்னா இவன் Rayan வந்து ஒரு அத்தன்டிக்கு, அது மாதிரி முத்துக்குமரனும் ஓடி ஓடி இந்த கராத்தெல்லாம் கற்றுருக்கவன். அப்போ அவங்க ஓடுறதுக்கும் பெண்கள் ஓடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த ஒரு ஓட்ட போட்டியே வந்து ஒரு அன்ஃபேராக தான் இருக்குது. சரி, ஆனாலும் கூட ரயானுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். நான் உடனே போகிறேன் bigg boss அப்படின்னு சொல்லி முன்னாடி போய் நிற்கிறேன். முத்துக்குமரனுக்கு வந்து முப்பது மீட்ரு பாஞ்சு செகண்டு, இவனுக்கு வந்து நாற்பத்தஞ்சு மீட்ரு இருபத்தஞ்சி செகண்ட் வந்து கொடுக்குறாங்க. வேறு லெவலில் வந்து ஓடி எடுக்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அதனால் திருப்பி என்ன அவனுக்கு வந்து நம்ம கைதட்டல் கொடுத்துக்கலாம். ஓடி போய் எடுத்துகிட்டு இருக்கான். நான் கதவு ஓடி போய் எடுத்து திருப்பி வர்றதுக்குள்ளே கதவு வந்து அப்படியே சாத்துற மாதிரி வந்துருச்சு. நான் கூட கதவு வந்து சாத்திருச்சு, இவன் எலிமினேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். ஆனால் வந்து இம்மா தன்னை போட்டார். இல்லை இல்லை ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு Rayan வந்து உள்ளே வந்துடுறான் அப்படின்னு சொல்லி Rayan வந்து கண்டிப்பாக உள்ளே வந்துடுவான். ஆனால் இந்த ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா அன்ஃபேராக இருக்குது. எல்லாமே ஒரு ப ஒரு பணப்பெட்டி வைப்பாங்க, யார் வேணுமோ எடுத்துகிட்டு போகலாங்கிற மாதிரி தான் இதுக்கு முன்னாடி சீசன்லாம் இருக்கும். அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படின்னு உயர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த சீசன் என்னென்னா பல பணப்பெட்டிகள்னு வச்சு அந்த பணப்பெட்டியை நீங்கள் ஓடி போய் தான் எடுத்து வரணும் அப்படிங்கிறத வச்சு அதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போச்சு. ஏன்னா ஒரு எல்லாரும் அந்த போட்டியில் கலந்துக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எல்லா ஃபேன்ஸுமே விறுவிறுப்பாக பார்ப்பாங்க. இதில் வந்து ஜாக்லின்லாம் என்னால் முடியலைன்னு காலிலேருந்து அழுதுட்டு இருக்கு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஜாக்லின் வந்து ரெண்டு லட்ச ரூபா பெட்டி எடுத்தாங்க வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரூமர் பரப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா எடுத்துச்சு, எடுக்க வேண்டாம், எடுத்தாங்க அவங்களால ஓடி வர முடியாது, அவன் நூறு நாள் உழைப்பு வந்து வீணாக போயிடும், அதனால் பேசாமல் வந்து அவங்க எடுக்காமல் இருந்தாலே அது போதும், அவங்க வந்து ஸ்டேஜில் நிற்கணும், அதுக்கு தான் நான் கஷ்டப்பட்டு ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சௌந்தர்யா ஃபேன்ஸுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த இந்த ஒரு போட்டி, இந்த சேலஞ்சு, பணப்பெட்டி சேலஞ்சுங்கிறது ஒரு அன்ஃபேராக ஃபேரா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.